Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொட்டேட்டோ ஃப்ரையும் அது கூட லெமன் ரைஸும் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பொட்டேட்டோவை இந்த மாதிரி தின்னாக சிப்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பொட்டேட்டோ கூட மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ரைஸ் ஃப்ளவர் வந்து நான் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலும் அதுவும் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஃப்ளவருக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்து நீங்கள் வந்து செய்யலாம், சூப்பராக இருக்கும். கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வச்சுடுங்க. அதுக்குள்ளே ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்து நல்லா ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயில் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சமாக நம்ம எந்த ஒரு பொருள் எந்த ஒரு டிஷ் ஃப்ரை பண்ணுறதுனாலும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பொரிச்ச ஆயிலை எதுலேயும் யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்காக வந்து நீங்கள் ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் எண்ணெயை நல்லா இருத்துட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் போட்டுருங்க. அதில் எண்ணெய் அப்சர்வ் ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஆயில் எவ்வளோ கம்மியாக சாப்பிட்றோமோ அவ்வளோவும் நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ஆயில்லையே நம்ம வந்து பொட்டேட்டோவை இருக்கிற பொட்டேட்டோவை எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு செவந்துடுங்க. போட்ட உடனே திருப்பாதீங்க, அது வந்து அந்த மசாலாலாம் கீழெல்லாம் இதாகிடும், ரிமூவ் ஆகிடும். அதனால் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வெந்த பிறகு திருப்பி எடுங்க.
லெமன் ரைஸ்க்கு இது கூட செம்மையாக இருக்கும். லெமன் ரைஸ் கூட வந்து சைட் டிஷ்ஷு இது சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கு கூட வந்து இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் கொடுக்கலாம். நான் இப்படி தான் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதையும் செய்யலாம். பொட்டேட்டோ ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து லெமன் ரைஸ் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் நல்லா சூடானதும் நம்ம வந்து கடலை பருப்பு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கல. வேர்க்கடலை கூட நாங்கள் வறுத்து இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து நான் எல்லாத்துலேயுமே சேர்ப்பேன் டைஜஷனுக்காக. ஒரு சில டிஷ்ஷில் மட்டும்தான் சேர்க்க மாட்டேன். மற்றபடி எல்லா டிஷ்லேயும் வந்து நான் சீரகம் சேர்ப்பேன். சீரகம் சேர்த்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு, டைஜஷனும் ஆகும், அதே நேரத்தில் நல்ல ஃப்ளேவரும் இருக்கும். சீரகம் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து லெமன் ரைஸ்க்கு வந்து வரமிளகாய் சேர்ப்பாங்க. ஆனால் நான் வந்து பச்சை மிளகாய் தான் சேர்ப்பேன். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து பச்சை மிளகாய் ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி சேர்த்துக்கோங்க. இவ்வளோ செவந்தால் போதும், ரொம்ப கருகிடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். பச்சை மிளகாய் நல்லா கீறி சேர்த்துக்கோங்க. இதுவுமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோட வதக்கும் போது நல்ல ஸ்மெல் கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இஞ்சியுமே நம்மளுக்கு டைஜஷனுக்காக தான். கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
லெமன் ரைஸ்க்கு கொத்தமல்லியும் நிறைய பொடியை சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்து நல்லா அந்த ஹீட்லேயே வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து லெமன் பிழிஞ்சிடுங்க. லெமன் நல்லா பிழிஞ்சிடுங்க. இந்த ஹீட்லேயே கொஞ்ச நேரம் அந்த ஹீட்லேயே இருக்கிற வரைக்கும் பிழிஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும். அதனால் வந்து லைட்டாக அந்த ஹீட்லேயே வதக்கிட்டு அதுக்கப்புறம் உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க, கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா லெமன் வந்து ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா கசப்பாயிடும். நான் ரைஸ் ஆல்ரெடி வந்து பாயில் பண்ணி ஆற வச்சுருக்கேன். அந்த ரைஸை இப்போ இதோட சேர்த்து கலரி எடுத்துடலாம். ரைஸ் எப்போவுமே ஆற வச்சு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் உதிரியாக தனித்தனியாக வரும். நம்ம அந்த ஹீட்டோடு போட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி களி மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் ரைஸ் எப்போவுமே வந்து கலரு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம தனியாக ஆற வச்சு அதுக்கப்புறம் கிளறுங்க, சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். சால்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதுக்கப்புறம் தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் லெமன் ரைஸ் சூப்பராக இருக்கும். நான் இப்படி தான் எப்போவுமே லெமன் ரைஸ் செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சைட் டிஷ்ஷாக பொட்டேட்டோ வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். Thank you friends.